வணக்கம். என்னுடைய நண்பர் திருச்செங்கோடு ஆர் சீனு திருச்சிராப்பள்ளி வந்திருந்தார். நாங்கள் ரெண்டு பேரும் அப்படியே ஒரு ஆன்மீக பயணம் போகலாம் அப்படின்னு சொல்லி கிளம்புனோம். இப்போது நம்ம பார்க்குறது ஸ்ரீ முக்தீஸ்வரர் ஆலயம். இது வந்து திருவாரூர் மாவட்டத்தில் பூந்தோட்டம் பக்கத்தில் இருக்குது. சீத்தலபதி அப்படின்னு சொல்லுவாங்க இந்த இடத்த. ஸ்ரீ ராமபிரான் தனது தந்தைக்கும் தன்னோட நண்பர் ஜடாயுக்கும் இங்கே தர்ப்பணம் கொடுத்ததா சொல்லுவாங்க. ஸ்ரீராமர் வச்ச அந்த பிண்டங்கள் வந்து பிண்ட லிங்கங்களாக மாறினதாக ஒரு ஐதீகம் சொல்லுவாங்க. இங்கே இருக்கிற ஆதி விநாயகர் சன்னதி ரொம்ப விசேஷம். ஏன்னா எல்லா இடத்துலையும் விநாயகர் வந்து யானை முகத்தோடு தான் இருப்பார். ஆனால் இங்கே மட்டும் மனித முகத்தோட காட்சி அளிக்கிறாரு. இந்த கோவிலோட இன்னொரு விசேஷம் என்னென்னா, இங்கே தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு கால நேரங்கள் கிடையாது. இங்கே நித்திய அமாவாசைம்பாங்க. அதாவது எந்த நாட்கள்லையும் நம்ம காலையில் வந்தோம்னா 12 மணிக்குள்ளார இங்கே தர்ப்பணம் கொடுக்க முடியும். தர்ப்பணம் கொடுக்க வேண்டியதுக்கு தேவையான பொருட்கள் இந்த கோயிலே ஒரு கடையில் கிடைக்குது. இருந்தாலும் உங்களுக்கு தேவையான பொருட்கள் நீங்கள் வரும்போது வாங்கிட்டு வரலாம். அரசலாறு கரையில் அமைந்த மிக அழகான இடம். கூத்தனூர் மகா சரஸ்வதி அம்மன் கோவில் சீத்தலபதிக்கு ரொம்ப பக்கத்தில் தான். அப்படியே அங்கே ஒரு விசிட் போனோம். அங்கேருந்து ரிட்டன் வரும்பொழுது திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமிகள் திருக்கோயிலையும் அப்படியே பார்த்துட்டு ரிட்டன் வந்தோம். ரொம்ப அற்புதமாக அமைஞ்சது இன்றைய தினம். கரெக்டாக இந்த கோவில் ரீச் ஆகும் பொழுது மழை தூர ஆரம்பிச்சது. அழகான காருண்யா அமிர்த தீர்த்த குளம். திருவிடைமருதூர் கோயிலோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, இங்கே பிரம்ம ஹத்தி தோஷம் நிவர்த்தி பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடுல 27 நட்சத்திரங்களுக்கு தனித்தனி கோவில்கள் இருக்குது. அந்த கோவிலுக்கு போக முடியாதவங்க அவங்க நட்சத்திரம் அன்னைக்கு இங்கே வந்து வழிபடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. நன்றி, வணக்கம்.